Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் ஒரு sweet recipe. வீட்டில் இருக்கிற இட்லி மாவை வச்சு நம்ம உடனடியாக செஞ்சு கொடுக்குறதான sweet recipe. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஹெல்த்தியான sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 6-7 முந்திரி பருப்பு காஞ்ச திராட்சையை சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு நான் பொடிச்சு தான் சேர்த்துருக்கேன், ஒன்றும் பாதியுமா. அதை சேர்த்துட்டு நல்லா வறுபடட்டும். நல்லா கலர். இதில் இன்னும் உங்களுக்கு நட்ஸு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டோன்னு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்யிலே அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த நெய்யிலே நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டோன்னே அதை தனியாக அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அதே கப்லேயே மற்ற எல்லா பொருட்களையும் எடுக்கணும். 2 கப் அளவு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. புளிக்காத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. முதல் நாள் அரைச்சி மறுநாள் நம்ம இட்லி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த மாவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வறுத்த ரவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. 3/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது அளவான தித்திப்பாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு இனிப்பு தூக்கலாக வேணும்னா இன்னும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. வறுத்த முந்திரி காஞ்ச திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிச்ச பாதியை எடுத்து வச்சுருங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து கொடுத்துருங்க. அந்த நாட்டு சக்கரை நல்லா இலக்கம் கொடுத்து நல்லா உங்களுக்கு நல்லா ஊற்றுற பக்குவம் வந்துடும். எக்காரணம் கொண்டு தண்ணி சேர்க்க தேவை கிடையாது. அதே நேரம் ஆப்ப சோடாவும் தேவையில்லை. நம்ம இட்லி மாவுனால ஆப்ப சோடா வேண்டாம். ஒரு சின்ன சின்ன கிண்ணங்களில் லேசாக எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு அதில் 3/4 பாகம் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா நட்ஸு, அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. இது நம்ம உள்ளே நம்ம ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம் நட்ஸுகள். அது மத்தியில் மத்தியில் தேங்காய் துருவல் வேறு நல்லா வெந்த உடனே நம்ம சாப்பிட்றப்ப வாயில் கடிப்படும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த இதை வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வெந்து கொடுக்கட்டும். நல்லா வெந்த உடனே ஒரு கத்தியோ ஸ்பூனோ வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் வரணும், அதுதான் பதம். ஒட்டாமல் வந்துருச்சு. இதை நல்லா ஆறட்டும். ஆறின உடனே நம்ம சுற்றிலும் கையை வச்சு நம்ம அப்படியே எடுத்து விட்டோம்னா சுலபமாக வந்துடும் உங்களுக்கு. அப்படியே நம்ம தட்டிடலாம். பார்த்திங்களா, அருமையாக வந்துடுச்சு. அருமையான இட்லி மாவு ஸ்வீட் தயாராகிடுச்சு. இது கேக் போல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஆவியில் வேக வச்சது ஹெல்த்தியானது வேறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.